சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி பறிக்கப்படுவது உறுதிதான். 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக அறிவித்தது. மேலும் தேர்தல் குறித்தான தெளிவான விளக்கம் இன்னும் அதிமுக தரப்பிலிருந்து வெளியாகவில்லை. அதாவது பாஜகவிற்கு எத்தனை தொகுதி என்று முழுமையாக அதிமுக தலைமை வெளியிடவில்லை. அது மட்டுமல்ல, பாஜக கூறுவது என்னவென்றால் அதிமுக வெற்றி அடைந்தால், அதிமுகவின் கூட்டணி வெற்றியடையும் பட்சத்தில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உண்டு என்று தெரிவித்துள்ளார். இதனால் ஒருபோதும் அதிமுக எந்த ஒரு கூட்டணி கட்சிகளுடன் அதிமுக அரியணை ஏறினால் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்று இதுவரை கூறியதும் கிடையாது, இனியும் கூறுவது கிடையாது என்று பலமுறை தெரிவித்திருந்தார். மேலும் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றியடைந்தால் யார் முதல்வர் வேட்பாளர் என்று கேள்வி கேட்டபொழுது அது பற்றி முழுமையான தகவலை வெளியிட்டிருந்தார். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பெயரை கூறவில்லை. குறிப்பாக வெற்றி அடைந்ததற்கு பிறகு ஆலோசனை செய்து முடிவுகளை வெளியிடுவோம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அதிமுகவின் கூட்டணியில் அதிமுகவின் அதிகாரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக முதல்வர் வேட்பாளர் என்று அதிமுகவினர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் பாஜகவோ அதிமுகவிலிருந்து முதல்வரை தேர்வு செய்ய மாட்டோம் என்றும் தற்பொழுது மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருப்பது எடப்பாடி பழனிசாமியின் பதவிற்கே ஆப்பு வைக்கும் விதமாக மாறியுள்ளது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவில் கூட முதல்வராக பொறுப்பேற்க முடியாத அளவிற்கு தமிழக மக்கள் செய்வார்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திட்டவட்டமாகவும் தெரிவித்து வருகிறார். ஒட்டுமொத்த அதிமுகவின் நிர்வாகிகளும் உள்துறை அமைச்சரின் பேச்சுக்கு தற்பொழுது அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவசரப்பட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டோமோ என்ற ஒரு அச்சமும் வந்துவிட்டது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் மீண்டும் இணைத்திருந்தாலே அதிமுக வெற்றியடைந்திருக்கும். பாஜகவை நம்பி தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிவிட்டோமோ என்ற ஒரு அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. பாஜக கூட்டணி வேண்டாம் என்று செங்கோட்டையன், ஜெயக்குமார் இன்னும் பல மிக முக்கியமான நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் வரக்கூடாது என்பதற்காகவும் மத்திய அரசின் ஆதரவு நமக்கு வேண்டும் என்பதற்காகவும் மட்டும்தான் எடப்பாடி பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். தற்பொழுது அதுவே அவரது பதவிற்கு ஆப்பாக மாறிவிட்டது.